இதை வந்து நீங்க கையால தொடக்கூடாது, இது அலர்ஜி. இங்க பாருங்க, வெள்ளையா ஒரு வேக்சின் கோட்டிங்க ரெடி பண்ணிரும். இதுல தேன் சுரக்கும், அதுக்கு தான் எறும்புகள் இங்க பாருங்க உட்கார்ந்து தேனை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மருந்து வந்து உள்ள ஊடுருவி பாயாது. அதனாலதான் இதை ஈஸியா கட்டுப்படுத்த முடியாதனாலதான் அந்த பருத்தி விவசாயிகள் என்ன தற்கொலை பண்ணுவாங்க. பாத்துறீங்களா? இந்த இந்த பூச்சி தான் இந்த பருத்திலே இதேதான். அதாவது நெசவாளர்கள் செய்யற வேலையை இந்த பூச்சி செய்யுது, நெசவாளர்கள். அப்ப இவங்க நெசவாளர்கள் அல்ல, விவசாயிகளுடைய துரோகிகள். அப்ப ஆனா எறும்புகளுக்கு நண்பர்கள். இப்ப இதை நசுக்கிறோம். வலை இந்த பாருங்க, விஷம் இங்க பாருங்க. இந்த பூச்சிகள் வராம இருக்க ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பிரீஸ்ன்னு ஒரு மருந்து இருக்கு. ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு எம்எல் பிரீஸ், ரெண்டு எம்எல் விஸ்டம், அஞ்சு எம்எல் டானிக், அஞ்சு எம்எல் வேப்பெண்ணெய், இதை எல்லாத்தையும் கலந்து நல்லா நனையிறும்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டா எந்த செடியா இருந்தாலும் தீமை செய்யற உயிரினங்களும் உங்க தோட்டத்துக்கு வராது.